Canadian Tamil Kaathe நேயர்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பிறந்திருக்கும் 2025 புது பொலிவோடு அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி ஓர் சிறுகதையோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். 1950ஆம் ஆண்டிலே வரதர் புதுவருடமலர் என்ற நூலிலிருந்து திரு கான வரதராஜன் அவர்களால் எழுதப்பட்ட ஓர் சிறுகதை, நெஞ்சு கொதிக்குதையோ இந்த நீசத்தனங்களை நினைத்து விட்டால் என்ற சிறுகதையோடு நான் உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தா தெய் தருகிட தருகிட, தா தெய் தருகிட தருகிட என்று தாளக்காரர் ஆரவாரித்தார். பிள்ளையார் கோயிலின் வெளி மண்டபத்திலே சின்ன மேளக்காரி துகள் பறக்க ஆடிக்கொண்டிருந்தாள். பெண்களும் குழந்தைகளும் அந்த வேடிக்கை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவளோ அடிக்கடி கண்ணை வெட்டி பல்லை காட்டி வெளிச்சம் போட்டு கொண்டிருந்தாள். ஆண் பிள்ளைகள் இருந்த பக்கத்தை பார்த்து கிழவர்களுக்கு மனதுக்குள்ளே வாலிபம் துளிர்த்து கொண்டிருந்தது. நிகழ்கால வாலிபர்கள் குறிப்பிடத்தக்க புள்ளிகள் பின்னாலே வரிசையாக ஸ்டைலாக நின்று கொண்டிருந்தார்கள். அந்த வரிசையிலே பெட்ரோல் மேக்ஸ் லைட்டின் ஒளி மோத அங்கிருந்து மோதிர கற்கள் டாலடித்தன, கைக்கடிகாரங்கள் பளிச்சிட்டன, இடையிடையே கழுத்து சங்கிலிகளும் மின்னின. உன்னை கண்டு மயங்காத பேர்களுண்டோ என்ற பாட்டு அடியில் படித்துவிட்டு சின்ன மேளக்காரி ஜிகி ஜிகி என்று ஜில்வட்டம் சுழன்று வந்து கொண்டிருந்தாள். ஆதிமூலத்திலே அழுது வடிந்து கொண்டிருந்த தேங்காய் எண்ணெய் விளக்குகளும் தானுமாய் பிள்ளையார் கவனிப்பாரற்று கிடந்தார். பிள்ளையாருக்கும் பெரியவராய் கண்கண்டனில் கல் நெஞ்சராய் பிரசித்தி பெற்ற டாக்டர் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கு இந்த அசலான சந்தர்ப்பத்திலே ஒரு நப்பாசை தோன்றிற்று. சதுராட்டம் நடந்து கொண்டிருந்த பாதை வழியே சின்ன மேளக்காரியின் பக்கமாக இங்கிருந்து மறுபக்கம் போய் சேர வேண்டும் என்பதுதான் அந்த ஆசை. அந்த ஆசையின் வேகத்திலே முகம் பூரிக்க அங்குமிங்குமாய் நரைத்து கொண்டிருந்த மீசையை கையினால் தடவி விட்டு கொண்டு எழுந்தார். இடுப்பிலே மல்வீட்டி கசகசக்க பட்டையாக மடித்து அரையிலே சுற்றியிருந்த சேலம் பட்டுச் சால்வையின் அகலச்சரிகை தகதகக்க ஒரு ராஜநடை போட்டு கொண்டு வந்தார். உடலெங்கும் ஒருவித புல்லரிப்பும் ஆயிரக்கணக்கான கண்கள் தம்மையே நோக்குவது போன்ற உணர்ச்சியினால் ஒரு தளதளப்பும் மோதிக்கொள்ள ஒரு விதமாக சின்னமேளக்காரியின் சமீபத்தில் வந்து சேர்ந்தார். அவள் வட்டம் போட்டு சுழன்று வந்து இவரோடு மோதிக்கொள்ளப் போனவள் மெல்ல மரியாதையாக ஒதுங்கி ஒரு மோனக புன்னகையை உதிர்த்துவிட்டு ஆட்டத்தை தொடர்ந்தாள். கூட்டத்தின் ஓரத்திலிருந்து சுஸ் என்று ஒரு மெல்லிய சிரிப்பொலி லேசாக தலை தூக்கிற்று. டாக்டரும் அசட்டு சிரிப்புடன் லட்சியத்தை எட்டி பிடித்து விட்ட மனநிறைவுடன் அக்கறை போய்ச் சேர்ந்தார். சின்ன மேளக்காரியின் இந்த மோகனமான ஒயிலாட்டத்தையும் அதன் காரணகர்த்தாவான திருவிழா உபயகாரரான டாக்டர் சுந்தரமூர்த்தியின் பக்தி பெருக்கையும் பற்றி எழுதி கொண்டிருப்பதென்றால் ஆஹா ஆனந்தந்தான். அதை எழுதிய எனக்கும் படிக்கிற உங்களுக்கும் படிப்பதை கேட்கிற உங்கள் நண்பர்களுக்கும் கூட மோட்சலோகத்திலே இது இடம் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் சுந்தரமூர்த்தி அவர்களின் பக்தி செல்வம் இந்த வருடம் ஏன் இவ்வளவு தூரம் கடல் மடை திறந்தாற்போல பெருக்கெடுத்திருக்கிறது என்ற விஷயத்தை கொஞ்சம் ஆராய புகுந்தால் ஐயோ நெஞ்சு துடிக்குதையோ இந்த நிலை கெட்ட மாந்தரை நினைந்து விட்டால். பரவாயில்லை, தயவு செய்து இதை படியுங்கள். இதை படிப்பதனால் மோட்ச லோகத்திலே இடம் கிடைக்காவிட்டாலும் இந்த லோகத்து உழல்களிடையே சற்று நேரம் நீந்தும் பாக்கியமாவது கிடைக்கும். கதைக்குள் செல்வோம். அன்று ஒரு வெள்ளிக்கிழமை. சுந்தரமூர்த்தி அதிகாலையில் எழுந்து ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் பார்த்து விபூதியை தண்ணீரிலே குழைத்து பட்டை பட்டையாக குறிகளை இழுத்து கொண்டு வீட்டுக்குள்ளே ஒரு மூலையில் புனிதமாக மாட்டப்பட்டிருந்த சுவாமி படங்கள் அருகே போனார். அங்கே ஒரு தட்டில் புஷ்பங்களும் விபூதி, கற்பூரம், சாம்பிராணி குச்சி முதலியவும் தயாராக இருந்தன. புஷ்பங்களை எடுத்து படங்களின் மேலிருந்த சிறு வளையங்களிலே சொருகினார். இரண்டு படங்கள். ஒன்று பிள்ளையார், வருகிற விக்கினங்களை எல்லாம் தீர்த்து வைப்பதற்கு, செய்கிற பாவங்களை எல்லாம் மன்னித்து கடை தேற்றுவதற்கு. மற்றது லக்ஷ்மி, செல்வத்தை அள்ளி குவிப்பதற்கு. புஷ்பங்களை சாத்திவிட்டு சாம்பிராணி குச்சியை கொளுத்தி வைப்பதற்காக நிமிர்ந்தார். அட, தூண்டாமணி விளக்கை கொளுத்தவே இல்லை, போய் தொலைகிறது. அவர்தான் கொளுத்தி விடலாம் என்றாலும் விளக்கில் திரிகூட இல்லையே. சுந்தரமூர்த்திக்கு சற்று கோபம் வந்தது. மீனாட்சி, மீனாட்சி என்று அவர் கூப்பிட்ட சத்தத்தின் வேகத்தை கேட்ட அவருடைய இல்லாள், ஏனையா கூப்பிட்டியலா என்று கேட்டுக்கொண்டே தொப்பு தொப்பென்று நடந்து வந்து கதவருகே நின்றாள். இந்த விளக்கு கொளுத்துறதில்லையோ, திரிகூட போடவில்லை. திரிகூட போடவில்லையா? அந்த கழுதையிடம் எத்தனை தரம் சொன்னேன், மூதேவி வர வர மோசமா போகுது. பாக்கி பாக்கி என்று அந்த மீனாட்சி அம்மாள் அலறினாள்.
பாக்கி என்று சொல்லப்பட்ட அந்த பாக்கிய லட்சுமி அம்மா என்று குரல் கொடுத்து கொண்டே ஓடி வந்தாள். உனக்கு எத்தனை தரம் அடி சொல்லுறது, இந்த விளக்குக்கு திரி போட உனக்கு என்ன கேடடி வந்தது என்று சொல்லிக்கொண்டே அந்த 10 வயது சிறுமியின் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு பின்பக்க வராந்தைக்கு போனாள் மீனாட்சி அம்மாள். அங்கிருந்து வந்த சுளீர் சுளீர் என்ற பிரம்படியின் ஓசையும், அம்மா அம்மா, ஒரு நாளும் இல்லையம்மா, சின்னம்மா தான் பேப்பர் வாங்கி வர சொல்லி போக சொன்னா, ஐயோ அம்மா அம்மா என்று பரிதாபமான குரலும் பூசை அறையிலே இருந்த டாக்டரின் செவிகளில் புகுந்து மனத்திலே திருப்தியை உண்டாக்கின. படத்திலே கண்ணாடி சட்டத்துக்குள்ளே கிடந்த அந்த தெய்வங்கள் கூட திருப்திப்பட்டனவோ? சற்று நேரத்துக்கெல்லாம் பாக்கியம் ஒரு கையில் திரியும், மறுகையில் தேங்காய் எண்ணெயும் போத்தலும், கண்களில் ஜலமும் கன்னத்தில் நகக்கீறலும் முதுகிலே பிரம்பின் அடையாளங்களுமாக வந்து சேர்ந்தாள். அவளுடைய தலைமயிரை எப்படி வர்ணிப்பது, என்ன என்ன உபமானத்தை சொல்லுவதென்று தெரியவில்லை. கார்மேகம் போன்ற கூந்தலையும் மயில் தோகை போன்ற கடலலை போன்ற புகை போன்ற இன்னும் எத்தனையோ விதமான கூந்தல்களை பற்றியெல்லாம் நிறைய படித்திருக்கிறோம். ஆனால் இந்த பாக்கியின் கூந்தலை யாரோ வர்ணிப்பார். தலையிலே காகம் கூடு கட்டப் போகிறது என்று ஒரு வார்த்தை தான் ஞாபகம் வருகிறது. அழகான முகம்தான், ஆனாலும் பேணுவாரற்று பெட்டழிந்து போயிற்று. இடுப்பிலே ஒரு சீலை, அதிலே ஒரு நீளப்பீட்டல். அதன் நிறம் ஆராய்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதோ அந்த கண்ணாடி சட்டத்துக்குள்ளே இருக்கிற உயிரற்ற படமாகிய பாக்கிய லக்ஷ்மியையும் இந்த உயிருள்ள பாக்கிய லக்ஷ்மியையும் ஒரு ஒத்து பார்க்கும்போது, ஐயோ, இந்த பேதை பெண்ணும் அப்படியொரு படமாக பிறந்திருக்க கூடாதா? இத்தனை பூஜைகள் படையல்கள் படமாக இல்லாவிட்டாலும் சிலையாக, கல்லாக, மரமாக, மண்ணாங்கட்டியாக ஏதேனும் உயிரற்ற ஜடமாக பிறந்திருக்க கூடாதா? இவளுக்கு உயிரென்று ஒன்று இருந்தால் தானே 8 ரூபாவுக்கும் சாப்பாட்டுக்குமாக கண்கண்ட நரகலோகத்திலே கதிகட்டு கலங்குகிறாள். சுந்தரமூர்த்தி சாம்பிராணி குச்சியை கொளுத்தி படங்களின் கீழ் ஆணியிலே மாட்டிவிட்டு கற்பூரத்தை கொளுத்தி விபூதி தட்டிலே வைத்துவிட்டு கண்களை மூடி இரு கைகளையும் ஏந்திக்கொண்டு, ஆஹா, என்ன பரவச நிலை, என்ன பரவச நிலை! அவர் வாய் ஏதோ முணுமுணுத்தது. பொல்லா பிழையும் எல்லா பிழையும்.
திடீரென்று வாசலிலே சிவசிதம்பரம் சிவசிவ சிதம்பரம் என்ற வார்த்தைகள் கணீரென்று ஒலித்தன. சுந்தரமூர்த்தி டக்கென்று கண்ணை விழித்து திரும்பி வாருங்கோ சாமி வாருங்கோ என்று இரு கைகளையும் நீட்டி உபசரித்தார். சிவசிதம்பரம், இன்றைக்கு என்ன விசேஷம்? எல்லாம் கொஞ்சம் வெள்ளனவே நடக்கிறது என்று சிவானந்த சாமி விசாரித்தார். ஆஸ்பத்திரிக்கு போக முன்னம் வேறு ஒரு இடத்துக்கு போக வேணும் சாமி, அதனால் தான். டாக்டருக்கு சிவானந்த சாமி என்றால் உயிர். அந்த வீட்டிலே சாமியின் சொல்லுக்கு உயர்ந்த மதிப்பு உண்டு. சாமி தளதளவென்றும் கொழுகொழுவென்றும் வேஷம் குறையாமல் பூமிக்கு பாரமாய் டாக்டரின் ஆத்மீக வழிகாட்டியாய் விளங்கினார். இன்றைக்கு நானும் ஒரு பயணம் வலிக்கிட உத்தேசம். சாமி எங்கே? எனக்கு இதுவரை ஒன்றும் சொல்லவில்லையே. சிவசிதம்பரம், எனக்கே தெரியாததை நான் எப்படி சொல்லியிருப்பேன்? ராத்திரித்தான் கதிரமலையான் கனவிலே வந்தான். ஏண்டா என்னை மறந்து விட்டியோ என்றான். சாமி கதிரமலையானை மறந்தாலும் அவன் சாமியை மறக்கவில்லை என்று டாக்டர் பக்தி பரவசமாய் சிரித்தார். சிவசிதம்பரம், அவனுக்கு எப்போதும் பக்தனின் நினைவு இருக்குந்தானே? அப்ப சாமிக்கு இருங்கோ சாமி, வந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு டாக்டர் அந்த அறையை விட்டு வெளியே போனார். அடுத்த அறையின் பெட்டி திறக்கும் சத்தம் கேட்டது. சிறிது நேரத்துக்கெல்லாம் திரும்பி வந்த டாக்டர் விபூதி தட்டிலே 10 ரூபாய் நோட்டுகளில் 5 சேர்த்து மடித்த ஒரு மடிப்பை வைத்து அதை சாமியின் முன்பாக நீட்டி சாமி என்றார். சிவசிதம்பரம், இது என்ன இது? இல்லை சாமி, ஏதோ என்னாலானது ஏற்றுக்கொள்ள வேணும். கதிரமலையான் சித்தம் என்று சொல்லி சாமி எடுத்துக்கொண்டார். சுந்தரமூர்த்திக்கு ஒரு ஆறுதல். காலையில் தான் அந்த காசு வந்தது. அந்த 50ஓடு இன்னும் ஒரு 250 சேர்த்து 300 ரூபாவாக வந்தது. அட்வொகேட் முருகேசு அதிகாலையில் வந்து ஒரு ரகசிய வேலைக்காக அதை கொடுத்தார். அந்த ரகசிய வேலையை கவனிப்பதற்காகத்தான் இன்று ஆஸ்பத்திரிக்கு போக முன்னர் அட்வொகேட் முருகேசு வீட்டுக்கு அவர் போக வேண்டியிருந்தது. அந்த வேலையை செய்வது பாவம் பழியோ என்று உள் நெஞ்சிலே இதுவரை ஒரு தாக்கம் இருந்தது. அந்த காசிலே ஒரு பகுதியை இப்போது ஒரு நல்ல விஷயத்தில் சாமிக்கு கொடுத்து விட்டால் மனம் ஆறுதல் அடைந்தது. அட்வொகேட் முருகேசுவின் செல்வ புதல்வி கணவன் சிங்கப்பூரிலே இருக்க இங்கே அவளுக்கு வயிற்றிலே ஏதோ தொந்தரவாம். அதை நீக்கிவிட வேண்டுமென்று அட்வொகேட் பெரிதும் வேண்டிக் கொண்டார். இது பெரிய பாவமா பழியா? அப்படித்தான் ஏதோ அற்பத்தினைத்தனை பாவம் வந்தாலும் டாக்டர் செய்து வரும் எத்தனையோ பெரிய மலையத்தனை புண்ணியங்களுக்கிடையே இது மறைந்து ஒளிந்து மண்ணாகி போகாதா? டாக்டரின் உள்ளம் பளிங்கு போல தெளிந்தது.
இங்கே சின்ன மேளக்காரி ஒரு பாட்டை முடித்துவிட்டு நிற்கிற சமயம் யாரோ ஒரு வாலிபன் எழுந்து ஓடிப்போய் ஆர்மோனியக்காரனிடம் அருகில் குந்தியிருந்து ஏதோ குசுகுசுத்தான். ஆர்மோனியக்காரர் பெட்டியிலே புதிய பாட்டை வாசித்தான். சின்ன மேளக்காரியும் அதை கவனித்துவிட்டு ஐயையோ சொல்ல வெக்கமாகுதே என்று ஆரம்பித்தாள். சபையோர் பக்த சிரோன்மணிகள் அந்த புது ஆட்டத்தை ரசிக்கத் தொடங்கினார்கள். வசந்த மண்டபத்திலே எழுந்தருளி பிள்ளையார் தும்பிக்கையையும் மூடி வரிந்து கட்டிவிட்டதனால் மூச்சு விடவும் முடியாமல் புதிதாய் முளைத்து கைகால்களுடன் கத்தரி தோட்டத்து வெருளி மாதிரி ஜம்மென்று உட்கார்ந்திருந்தார்.